ஏ பப்புனு. சரிங்க ஐயா.
வாருங்கள் கூப்பனு.
என்ன குதிக்கலண்டா?
பூ பூ.
என்ன செட்டப்பா ரொம்ப சைலன்ஸ்ல போட்டுக்கிற.
உங்க சித்தப்பாவும் வந்ததுமே ஒரு கிராய்க்கு ஒண்ணு மாட்டுச்சு. இந்த வயசுல
அந்த கதிரை மூஞ்சி நிக்கவா?
இன்னைக்குதான்ப்பா நானா கண்டுபிடிச்சேன்.
பரவாயில்ல குதிக்கல, பட்டுன்னு தூங்குற சாக்கில் வீடியோ கால் பேச வந்து சேர்த்து. ஆனா மாலை போட்டுக்கிறியாம்மா? கேட்ட சிவனடியான்னு சொல்றேன் ஏம்மா. 24 மணி நேரம் வீடியோ கால்லே இருக்கிறான். எந்த சக்காத்துக்கு எந்த சவுத்து மண்டிக்கு பேசுறான்னு தெரியல. என்ன மத்தவக்காரா இந்த ஊரான ஊருக்குள்ள
ஆமா. ஐயோ.
இவ்வளவு வந்திருக்கேனே, இந்த ஊரான ஊருக்குள்ள என்னன்னு பேச ஒரே குஞ்சான குஞ்சு கொடி இல்ல அண்ணே.
ஆ ஆ ஆ உனக்கு ஏத்த மாதிரியே ஒண்ணு இருக்குதுமா. அந்த கருப்பு கலர் டீ ஷர்ட் நல்லா பண்றான். ஏய் நல்லா பேசுறான், பர்ஃபார்மன்ஸ் பண்றான்.
ஏய்
ஆமா, இங்க கூட்டத்துல பேசுறதுதான் தயக்கம். மகளே தனியா மாயிட்டு பாரு. ஏமா உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணுமா?
ஆமாண்ணா.
எப்பவுமே பசங்க சும்மா இருக்கிற பொண்ணுங்களை பார்க்க மாட்டாங்க. இந்த தொண தொணன்னு பேசினே இருக்கணும். இல்ல தான் தான் அழகு தான் தான் அழகுன்னு சொல்லின்னு ஊரெல்லாம் திரும்பணும்.
ஏய், எங்க வீட்டுக்காரி மாதிரி.
இந்த மாதிரி பொண்ணுங்களை, இந்த மாதிரி பொண்ணுங்களை தான் பசங்களுக்கு பிடிக்கும். அதனால உன் அழகின் பெருமையை எடுத்து உரைத்து பாடு.
அப்படியா?
பின்னாலே அவன் வருவான்.
வருவாரா?
உனக்கு ஏற்ற மணவாளன்.
மனவாளடா.
ஆமா.
டேய் சரி, இப்ப அழக பத்தி சொன்னா வருவாரா?
ஓய் ஆ கண்ட கட்டாய பாத்தியா லுங்கி மடிச்சு கட்டின்னு வராரு.
அம்மா
என்னதான் கூப்பிடுறாரா? ஓ நானா?
லுங்கிய வச்சு என்ன பண்றது?
ரெண்டு பேரும் பேசி வச்சுன்னு வாங்கோ.
என்ன என்ன என்ன
ஆ ஓ ஏய், அவங்க இப்பதான் போய்க்கிறாங்க. எவ்வளவு பேமெண்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், பொம்மை நாட்டிக்கு எவ்வளவு ரேட் போடலாம்னு போய்க்கிறது அவங்க.
ரேட்டு போட வேண்டியதுடா.
இல்லம்மா, ஆட்டத்துக்கு இன்னொரு ஆட்டம் வாங்குறதுக்கு. அப்படி சொல்லுமா, சொல்லு சொல்லு.
அண்ணா, நான் எப்படி திரும்ப வந்திருக்கிறேன்?
ஓய் ஆ ஆஹா ஐயோ
நல்ல அழகா நச்சுன்னு கும்முன்னு வள வளன்னு வாழ தண்டாட்டம்,
ஐயோ
தல தலன்னு தக்காளி பழமாட்டம்.
அதுதான் வந்திருக்கேன்.
நல்லா நொணு நாய் பீயாட்டம், நல்லா பல பலன்னு பண்ணி பீயாட்டம், நல்லா மல மலன்னு மனுஷன் பீயாட்டம், நல்லா குரு குருன்னு குருவி பீயாட்டம்.
பாத்தியா?
பாரியம்மா, என் அழகு நான் சொன்னேன், அவங்க அழகு அவங்க சொல்றாங்க.
ஆமா, ஆனா நீ ஆனா ரெண்டு தான் சொன்ன. உன்னை புகழ்ந்து பாரு, அந்த அச்சிரியர் வாக்கு எம்முட்டு சொல்லுது.
ஏய், அது அது அழகா சொல்லிருக்குது.
அல்லா பாயா இவரு?
ஓ சரி சரி.
சரி, எங்கன்னா
ஏமா என்ன ஆயிடுச்சு?
என்ன லோப்பராட்டம் பண்ற?
என்ன
யா
நான் பேசவே மாட்டான்.
அல்லா பாய் பாயா?
ஏமா
அவன் என் சுத்தி எச்சம் பண்ணிட்டானா?
சலாம் பாய்.
பையா என்னம்மா எச்சு பண்ணிட்டியாங்க?
ஏ பேச்சுதான் போனா. ஓ
ஏய் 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 அம்மா, எச்சு தான் பண்ணியும் எச்சு தான் பண்ணானா எச்சு பண்ணான்ற நீ?
இந்தாம்மா, தண்ணி ஊத்தி கழுவிக்கோ.
என்ன
தண்ணி விட்டு கழுவிட்டு வந்துரு.
கழுவிந்த பாட்டை யாரா
வரும்போக்கு தாயில டச் பண்றான்னா நாக்கே விட்டு நக்குனியா?
அத்தா, உனக்கு மூஞ்சிலே இவ்வளவு இருக்குது.
இருக்கிறதாவெல்லாம் அப்பப்ப ஏரி வேலை விட ஏரி வேலைக்கார விட்டு செஞ்சிடணும். ஆமா.
அப்படியா? சரி அத்தான், உன்னை பார்த்த உடனே எனக்கு சின்னதா ஒரு ஆசை.
பார்த்த உடனே உனக்கு உனக்கு ஆசை வந்தது கூட பிரச்சனை இல்லை, பசங்களுக்கு பூரா ஆசை வந்துக்குது.
உன் மேல.
அவங்க என் மேல எங்க மயிர வந்துச்சு, அவங்களுக்கே வந்துக்குது.
எப்படி?
அக்கா வந்துக்கிறேன்டா. பசங்க டப்பான் டப்பா
குவாலிட்டி சும்மா முறுக்கலா இருக்கும்.
என்னமோ டப்பா டப்பா
முறுக்கா இருக்கும்டா.
என்னடா?
குவாலிட்டி முறுக்கலா.
டேய் சரி, உன்னை பார்த்த உடனே எனக்கு அண்ணன் என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை? பார்த்த உடனே என்னம்மா?
நம்ம அதுல வைக்கலாமா?
ஆஹா, எதலம்மா
அதுல இல்ல, பாட்டில்ல வைக்கலாமா?
பாட்டில் வைக்கிறியா?
ஏ பாட்டில் இல்லையே, நம்ம பாடையில வைக்கலாமா?
ஆமா, பாடியில் வச்சுட்டு கோடிக்கார் வெயிட் பண்ணி மாமா.
வெய் வெய்யம்மா.
பாட தெரியாது, பாடல் பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம்.
பாட்டு பாட்டு.
அந்த புள்ள எவ்வளவு அழகா பாடுது, நீ ஏன்டா வெறிநாய் ஆட்டம் பண்ற?
ஏய் கேசவா கீழே பாரு. ஏய் சிந்து கீழே பாரு. ஏய் ஏய் சிந்து
சரி.
அப்படி பாடல் பாடலாமா?
பாடலாம் பாடலாமா?
ஃபர்ஸ்ட் நீயா நானா?
அடி பட்டாம்பூச்சி.
ஏடா
பாட்டு பாடு. ஏய்
என்னடா பாட்டு?
இது என்ன பாட்டு?
நீ இப்ப என்ன சவுண்ட் கொடுத்த மியூசிக்கு?
நீ என்ன பண்ண? கணவன கைய அப்படித்தானே பண்ண.
அது இல்லடா, இப்ப நீ என்ன மியூசிக் கொடுத்த?
நான் என்னமோ நல்லா.
என்ன நாய் போயிடுச்சு. நீ என்ன பாடு?
சரி, இப்ப வேற மாதிரி எப்படி பாடணும்?
நீ பாட்டு எப்படி பாட்டு?
ஆ சரி.
பட்டாம்பூச்செடி, இது பட்டாம்பூச்செடி, பல பலன்னு விழிக்கிறைய பவள கண்ணாடி,
ஆ
கண்ணாடி
பக்குவமா பார்த்ததில்லை இதுக்கு முன்னாடி.
ஆ
அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். அப்படியே ஆடுறான், அப்படியே ஆடுறான், ஊன்னு ஆடுறான்.
ஓ, சரி, இப்ப ஊ ஊன்னு அடிக்கணுமா? சரி பாடுறேன்.
அடி உங்ககிட்ட ஒண்ணு
எப்படி அடிக்கணும்? எப்படி அடிக்கணும்?
டொக்கு டொக்குன்னா.
ஆ
அடி உங்ககிட்ட ஒண்ணு
எப்படிடா அடிக்கணும்?
கையில் தான். ஐயா உங்ககிட்ட ஒண்ணு சொல்.
இப்பயே அடிக்கணுமா இல்ல அப்பாரமாவா?
இப்பதான்யா
இல்ல அந்த ஊ ஊன்னு இப்ப அடிக்கிட்டா அப்பாரமாவா?
அப்படியே படிச்சாலும் மூணு.
ஆ சரி சரி.
ஐயா உங்ககிட்ட
இல்ல அந்த பாட்டு பாடும்போது அடிக்கிட்டா?
உங்ககிட்ட கூலி மூணு
இல்ல டவுட்ரா.
என்ன லவடாட்டம்.
ஆ சரி,
வெளியூரா
அடி உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஏய் என்ன
ஏன்டா பயந்து ஓடுற டேய்? ஏன்டா டேய் பரும்போக்கு தாயாளி.
போறதுக்கு உங்களெல்லாம்
ஏய் பாப்பா கிட்ட கொடுத்து அனுப்புறது. பொம்மநாட்டி அடிச்சா பக்கம் வீட்டுக்காரன் முழிச்சுக்கணும்.
டேய் கேசவா தாயில டேய்
நீ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போயிட்ட, எங்க வீட்டுல நான் முழிச்சுக்கிறது.
ஏய் என்ன?
அட எங்க அப்படிங்க எங்க அம்மாவுக்கு சண்டையே வர்றதில்ல. வீட்டுல படுத்துன்னு ஒரு 10 மணி ஆச்சுன்னா சரி லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுறோம். லைட் ஆஃப் பண்ணா போதும் சரி. ஒரே சண்டை. எங்க அப்பா எங்க அம்மா அடிச்சு போடுவான் நாட்டுக்கு. எங்க அம்மா ஐயோ அப்பா ஐயோ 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 பாடுறது. நான் என்னடா அம்மா கத்துறாளேன்னு போய் லைட்டை போட்டா எங்க அப்பா அங்க மொழி கேட்கறாரு, எங்க அம்மா அங்க மொழி கேட்கறாங்க.
சரி
எங்க அம்மாவுக்கு கேட்கற ஏன்னா என் அம்மா கத்தனை ஏன்னா சவுண்டானா அது ஒண்ணும் இல்லை போடான்ற.
வந்துட்டியா? வந்துட்டில்ல அப்புறம் என்ன? டேய் நான் ஒரு கன்னி பெண்ணு. அண்ணன் இல்ல, அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, சொத்து இருந்தோம் சுகமே இல்ல. நான் சொல்லுறத சொல்லி போட்டேன், நீங்க செய்யறத. நான் ஒரு கன்னி பெண்ணு, தன்னந்தனியா வந்திருக்கிறேன்.
நீ ஒரு கன்னி பொண்ணு வந்துக்கிறீங்க, அண்ணன் இல்ல தம்பி இல்ல, சொத்து இருந்தும்
அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, சொத்து இருந்தோம், சொத்து இருந்தோம் ஒரு சோகமும் இல்லை.
சொத்து இருந்தும் இருந்தும் ஒரு சுகமும் இல்ல.
நான் சொல்லிப்பட்டேன், நீங்க செய்யறதே செஞ்சுக்கலாம்.
அவளா மட்டும் என்ன ஒரு பொம்மநாட்டி கேட்டிருந்தான்னா அப்பிக்கு அப்பி
பால் தயிர் வாங்கி குடிச்சிட்டு போவேன். ஆமா ஆமா சரிம்மா. அப்படி இருந்தாலும் அம்மா அழகா வந்திருக்கிறீங்களே, அம்மா யாரு, எந்த ஊரு, உங்களுடைய பேரு, உங்களுடைய விளக்கம் சொல்லுங்க.
இருந்தாலும்
புள்ளி மயல் துள்ளி விளையாடுவது ஏனோ?
நல்ல வேலைடா.
அடி தெரு தெருவாக
ரெண்டு இன்னும் ரெண்டு போட.
வா வா
ஏய்
வா வா.
நெருப்பாக நீ இருந்தா நெஞ்சு தாங்குமா?
என் குஞ்சு தொங்கு
ஓகேவா? அடியில உனக்கு சரி விடுங்க.
தொங்கிட்டு கிடக்குது. சரி.
அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ஏய் அம்மா வந்தாங்கன்னு துணியை துவைச்சு போடுறேன்.
அண்ணான்னு கூப்பிட்டேன் நானு.
அண்ணா வணக்கம்.
அப்படி வணக்கத்தற்கழகாக இருக்கட்டும்.
ஆஹா, ஏமா இந்த மயிறு எதனா வச்சுக்கிறேன்,
அப்படி இருந்த போதிலும் என்ன மயிர் குட்டி?
எங்கனாலும் வச்சுக்கலாம்.
என்னடா மயிர் அது?
இது ரெடிமேட் மயிர்மா.
எப்படி காமி அது?
ஓய், எங்க உனக்கு எங்கடா வேணும் குட்டி மயிர்?
என்ன?
உனக்கு எங்க வேணும்?
டேய்
अरे तुम्ही चले बरके तुम जाना तुम जाना तुम कोस कोस मेरा.
ஐயோ தும்மி சலே பரிக்கே தும் ஜானா ஹமாரி ஜானா.
ஏய், மரியாதை மரியாதை இல்லை குட்டி உனக்கு அவ்வளவுதான். சரியா?
பாட்டு மேரே சப்பு
இது வரைக்கும் உனக்கு டீசென்ட். யாரையும் சப்ப சொல்றேன்?
ஏய் பாட்டு
பாட்டு பாட்டு. मेरे सपनों की रानी कब आएगी तू, आई रुत मस्तानी कब आएगी तू, बीती जाए जिंदगानी कब आएगी तू,
சலியா.
तू चलिया चलिया நெஞ்சு சளியா சளியா இல்ல குஞ்சு
ஆஹா
ஏய்
சலியா
சரி
ஏன் குட்டி நேற்று ரொம்ப அழியிறப்போ ஏன்?
சரி சரி. நான் வெப்பூர் கொஞ்சம் சும்மா இருக்குது, அது வந்து
அவன் நல்லா இருந்தான். ஒரு ஊர்ல தம்பி இங்க நீ கெட்ட வார்த்தை பேசினாதான் எடுக்கும்னாங்க. அப்ப ஆரம்பிச்சவதான் இன்னும் அந்த வாய முள்ள பரிதேசித்தாய்.
நான் இப்போ நான் என்னடா கெட்ட வார்த்தை பேசணும் குட்டியா?
பசங்களுக்கெல்லாம் அதே ராவடி இருக்குது.
மேரே சப்பு நோக்கினாக்கி கெட்ட வார்த்தையா?
டேய் தம்பி, டேய் வீட்டுல என்ன சேர்த்த மாட்டேன்றாங்க. ஒரு மாச காலம் ஆகி போச்சு, கையை கடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுறா.
வாங்க.
கொடுக்கறியா?
என்ன பைத்தியக்காரனுக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்குறேன்.
சொல்லு.
சரி, அப்படி என்ன போதில்
ஆ.
அண்ணா, அப்படி இருந்த போதிலும் இது என்ன சபை என்ன?
ஓய். ஆ, ஆ. இது மாபெரும் மக்கள் சபை.
எதற்காக வந்திருக்கிறாங்க?
ஆட்டம் பார்க்கலான்னு தான்.
எதுக்காக ஆட்டம் பார்க்கறாங்க?
ஓய்.
எதுக்காக ஆட்டம் பார்க்கறாங்க?
Time pass.
Time pass. சரி, எதுக்காக நாடகம் ஆடுறாங்க?
ஓய்.
எதுக்காக ஆடுறாங்க?
காசுக்கு தான்.
அப்ப நீ சும்மாவா ஆடுறியா?
நானும் சும்மா போய் என்னைக்கான அடிக்கிறேனா?
ஆ?
காசு வாங்காத போறது இல்லை.
900 ரூபாய் வேஸ்டா போனதான் மிச்சம்.
யாவன் மத்தாள்காரன்
900 ரூபாய்.
ஒரு கம்பெனிக்கு போய்க்கலாம்.
ஆ.
இந்த அம்மாக்கு இவன் சம்பளம் சொல்லிட்டுக்கிறான்.
ஆ, ஆ.
இந்த அம்மாக்கு 900 ரூபாய் புடிச்சுன்னு கொடுத்துருக்கிறான்.
அப்படி போயிடுச்சு.
அது நாடர்மல்லி கம்பெனி ஆடுறது. ஆ.
அப்ப இருந்த போதிலும் தெய்வீக பொருந்திய திருச்சபை.
ஆ. சரி.
சரியா?
ஆ.
சபை முன்பதாகவே அடியால் தோற்றமா வந்திருக்கிறேன்.
ஆ. சரி.
அம்மா நாடி யாரு, என் பெயர் என்ன?
ஆ.
எப்பேற்பட்டவள்?
என் பேர்
ஓடி போ, ஓடி வா.
அப்படியே புடிச்சிட்டு போலாம். வர்றா வர்றா வர்றா.
ஆ.
ஏடா டேய், அந்த பொம்முநாட்டி அவங்களதான் பொம்பளை துணியை இப்படி புடிச்சுக்கின்னு சுத்தின்னு வர்றான், நடந்து வர்றான்.
ஆமா,
நீயும் இப்படி புடிச்சுன்னு இருக்கிற, நீ அவன் துணியை புடிச்ச, நீ என்ன புடிக்கிற?
நானும் என் துணியெல்லாம் பிடிச்சது.
ஆம்பளை அப்படி புடிச்சு நடக்கலாமா?
வாயில பிடிக்க
பாக்குறதுக்கு எத்தனை பேர் எங்க நோக்கு பார்த்து அடிச்சுக்கிறான்னு வாங்க.
தம்பி
அவங்க சொல்லலாம் கூட நீயே சொல்லிட்டு போயிடணும்.
டேய் ஏய், எனக்கு இது தப்பு தப்பு வந்து பிடிக்காது குட்டி.
ஆமா ஆமா, சப்பு சப்பா பேசுறது பிடிக்கிறது இல்லை.
சரியா? எனக்கு தவறான விஷயமே பிடிக்காது.
மெய்தான் மெய்தான்.
ஒழுங்கா மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரி, ஏன்னா மட்டும் தவறா இருக்கிற ஏன்னா கல்பள்ளிட்டு போவாங்க.
யாரை பத்திர கேட்கிறேன்?
ஆய் தம்பி வேணுமா பாப்பா வேணுமா? பாப்பாவே வேணுமா அவளுக்கு?
வா. நல்லா இருக்கிறியம்மா? வந்து இவ்வளவு நேரத்துக்கு வந்து இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்லை உன்னை. நானும் மாட்டேன் சொல்றது அக்கறமாக பாத்திர கேட்க மாட்டேங்கிறேன். ஏய், வாடா குட்டி.
இந்த அசாம்காரி எங்க போனா? கேளு கேளு.
அந்த சக்கால் தானே அவனை பத்தி பேசுற கேள்ற நல்ல.
அவளே அசாம் கூட பாரு.
அப்படி இருந்த போதிலும் அந்த தனிக்கப்பாரு இந்த அகில புகழ் வையாரி என் பெயராகப்பட்டது சில்லகி.
ரைட். ஆஹா, சில்லுகி.
சரியா? அப்படி சில்லகியாக இருந்தாலும் என்னை மாலையிட்ட மன்னன் தெரியுமா?
ஆய், யாரு அவனே சொல்றான்.
அவருட ஏய், அவரு இது அவ கதரா அவர் என்ன கணவருக்கு மரியாதை.
அவரு என்ன மரியாதை?
இது என்ன நாடு இது?
இது மணிநகராபுரி இரணியாக்குதன்.
இது ஆண்டு வரக்கூடியவர் யாரு? அன்னவருக்கு தேவிதான் சில்லகி.
சில்லுகி.
இருந்த போதிலும் வந்த சமாச்சாரம் என்ன?
ஆஹா, எதுக்குமா நீங்க
அதனால இன்று தினத்தில் எங்கள் கனவு வரும்படி அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
கூட பேசுற? ஆ ஆமாமா.
சீக்கிரம் சொல்லிட்டு வரியா?
ஆ ஓ மகாராஜா, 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 வாங்க, ரெண்டு பேரும் செல்ஃபி எடுக்கிறோம்.
ஏய்.